விழுத்துனாங்க. அப்படி இந்த கல் ஒன்று வந்து விழுந்துட்டு
அது கன வருஷம்
விலகி அப்படியோ.
அப்படி இல்லை. இப்போ நாங்கள் கொடுக்க
இது பண்ணுறது வஞ்சம் பண்ணிக்க.
ஹாய் கைவஸ் அனைவருக்கும் வணக்கம். நான் காயந்தன்.
அம்மா
ஓகே, இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா நாங்கள் எங்கே நிற்கிறோம்னா வளமை போல் வந்து எங்கட காணின்னு சொல்லிடலாம்.
எங்கிட்ட காணிக்கலாம்.
நீங்கள் அண்ணாண்ட காணின்னு தான் சொல்லணும் சரியா?
அண்ணா தான்
அண்ணாண்ட காணிக்க வந்து நிற்கிறோம். அது என்று பார்த்தீங்கன்னா இன்றைய தினமுமே வந்து இன்றைய தினம் தான் வந்து அந்த அவங்க வந்து வேலைக்கு வந்தவங்க, அந்த அண்ணாக்கள் வந்து வேலைக்கு வந்தவங்க. அப்போ அதனால் வந்து இப்போ நாங்கள் வந்து அம்மா வந்து டீ என்ன பிளேன் டீ வந்து ஆத்தில நம்ம அப்போ அந்த இனிமே தான் நம்ம வந்து ஆத்தப்புறா.
இன்றைக்கு ஒரு நாள் வந்து இன்றைக்கும் இதுதான் நான் போகிறோம்.
அதுக்கு முதல்ல என்னென்னு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து வேலை முடிஞ்சது. அதாவது காலமை போல நாங்கள் எடுக்கல வீடியோ. காலமாக வந்து நான் நிற்கிற இப்போ தான் வந்தேன். நான் வந்த உடனே அம்மா சொன்னால் அப்படி இல்லை வேலை செய்யணும் வந்து எடுக்கலாம் தான்டா வீடியோ வந்து. அப்போ வந்த இடத்துல வந்து சும்மா நாங்கள் உங்களை வந்து வீடியோ வந்து எடுத்து காட்டுறோம் என்ன மாதிரி வேலை முடிஞ்சிருக்குன்னு. உண்மைக்குமே இன்றையோட வந்து கம்ப்ளீட்டாக வந்து இந்த வேலை முடிஞ்சிடும்.
எல்லாம் முடிஞ்சுதோ.
நம்ம
இனி நாங்கள் அந்த வேலி கதியாளுகள் கொஞ்சம் வெட்டி வேலி கிடைக்கிறதா.
கதியால் வேலை தான் கிடக்கு. அது வந்து உண்மையிலேயே அது ஒரு நாள் ரெண்டு நாள் வேலை கிடக்கு. அது வந்து ஃபுல்லாக வந்து கொஞ்சம் பெரிய வேலை என்ன வரைக்கும் அப்போ கொஞ்சம் வெயிட் பண்ணி கிடக்கு நம்ம. அதனால் வந்து கொஞ்சம் வெயிட் பண்ணி கிடக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா
செய்கிறனாலும் எல்லா வேலையும் செய்ய இல்லாதானே. அவை இன்னும் ரெண்டு பேர் தானே நிற்கினேன் செய்ய இல்லை.
அதான் உண்மையிலே இல்லை அவ்வளோ பேர் நின்று செஞ்சே அவ்வளோ வேலை வந்து முடிஞ்சுது உண்மைக்குமே நம்ம.
ஓ
அதோட வந்து பத்தே நாங்கள் நார்மலாகவே காட்டுவோம் உங்களுக்கு ஃபுல்லாக வந்து குமிச்சு கிடக்கு. நான் அப்படி என்ன அவ்வளோ தூரம் வந்து
ஆனால் அது இப்போதைக்கு நாங்கள் இருக்கல. அது என்ன சொன்னால் நல்லா காய வேணும்.
எரிக்கலாம். எப்படி ஒரு 2 நாள் ரெண்டாலும் செல்லணும் காயிறக்கு.
காய
ஏன்னா விரிசனாக்கு அந்த கேட்டு கதவே வந்து 2 நாள் தானே செல்ல, 2-3 நாள் செல்லுமா காஞ்சி கதவு துறக்குறக்கு வளமை போல் செய்கிறதுக்கு.
ரெண்டு நாள்.
அப்போ நாங்களும் வந்து இப்போ
நாங்கள் இப்போ காய்ச்சிட்டு அங்கே அந்த பின்பக்கம் எல்லாம் கொண்டு காட்டி கொண்டு வரோம்.
ஓய் சரி பின்பக்கத்தை நாங்கள் காட்டுவோம். அந்த பின் சைட்டில் வந்து எல்லாம் சூப்பராகி கிடக்கு. அதே நான் உங்களை நார்மலாக காட்டுறோம். அதுக்கு முதல்ல வந்து எங்கள் சேனல் பெஸ்ட் டைம் வாங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வீடியோ பார்த்தீங்கன்னா எங்களுக்குமே வளர்றதுக்கான ஒரு சப்போர்ட்டாக இருக்கும்.
போட்டா இருக்கும்.
இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் தொடர்ச்சியாக வந்து காணி வந்து பின் இதில் இருந்தால் அப்படியே தொடக்கமாக காட்டுவோமே நம்ம.
பின்பக்கம் பாப்போம்.
வாங்கோ என்ன வீட்டை காட்டாடாப்பா ஏற்கனவே அண்ணா ஒரு நம்ம ஏங்க பழுத்தா பப்பாசி பழம் உங்களுக்கு தானே?
கண்ணா இந்த பாருங்க, எல்லாம் இந்த ஓடைக்கு எல்லாம்
இங்க என்ன காய்க்கு
ஏன் பிடுங்குறீங்கள்?
கொடுங்க இதை பார்த்து நல்லா வடிவா இருக்கிறாங்க. ஓகே பார்த்தீங்கன்னா ஓ
மேலே இதுக்குள்ள நாங்களும் தான் சேர்ந்து மதலால குப்பையில் போடுறாங்க. அது போட்டு நாங்கள்
இல்லை நாங்கள் அங்கேருந்து இப்போ வீட்டிலேருந்து போகிறதுக்கு அம்மாக்கள் இதுலேருந்து வேலையால் இப்போ நண்டு கோது இறால் கோது அதான் நண்டு கோது இறால் கோது எல்லாம் போடுருவான்.
ஏறிடுறது. நாங்கள் கொளுத்தி கொளுத்தி சுட்டு விடுறோம். நாங்கள் இந்த நாளைக்கு தீயச்சி மேலே வந்தாலும் பாருங்க இந்த வேலி இது கதியால் ஃபுல்லாக இதுண்டோம்.
வெட்ட வேணும்.
இது இந்த வேலை தான் கிடக்குண்ணா. எதுவுமே அந்த அவனும் பார்த்து பார்த்து தான் இப்படி ஒரு கிழமை செல்லுது. ஏன்னா இருக்கிற பட்ஜெட்டை வச்சு வச்சு தான் அவனும் செய்யலாம். ஏன்னா மண்ணை தனியாக தான் அப்போ ஒன்றும் செய்யலாம் அது.
ம் ம் ஒன்றும் செய்யல.
அப்போ இருக்கிற வச்சு தான் அவனுமே வந்து செய்ய போகிறான். இப்போ பாட்டுக்கு இப்போ கொஞ்சம் அமௌண்ட் வந்து முடியும். அதாவது அந்த காணியில் துப்புராக்குன்னா கொஞ்சம் அமௌண்ட் வந்து கொஞ்சம் குறையிற தான் இந்த வேலையில் வந்து செய்து கொண்டு இருக்கிறாங்க. அண்ணா அன்றைக்கு இது நாங்கள் எடுத்து நாங்கள் அப்போ தெரியும் எனக்குங்க. என்னண்டா அந்த கயிறு இது இழுத்துனாங்க, ஏதாவது அந்த தடி ஒன்று இழுத்துனாங்க. அப்படி இந்த கல் ஒன்று வந்து விழுந்துட்டு இங்கே
அது கனவர் செஞ்சு
இந்த கல் வந்து அப்படியே விழுந்துட்டு. ஓகே அம்மா என்ன கொண்டு வரீங்க?
இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ பிளேண்டு தான் கொடுக்க போகிறோம்.
பிளேண்டியும் இது ஆ நீங்கள் சும்மா சொல்ல மாவுண்ட விலைக்கு அப்படியோ?
காலம்பு டீ கொடுத்தது, இப்போ எங்களுக்கு பிளேண்டு தரட்டுமா? அப்படி இல்லை, இப்போ நாங்கள் கொடுக்க போகிறோம்.
ஆ
நேற்றெல்லாம் குப்பையில் கொளுத்துனா வந்து வந்து நிற்கணும் வேலை செய்கிறாரு.
சரி அவ வாங்க போவோம், போங்க பெண்ணுக்கு போங்க.
ம் ஆ
காணி வந்து இன்றைக்கு கம்ப்ளீட்டாக வந்து முடிக்கிறேன்னு சொன்னேன் வேணாம்மா.
ஓ இங்கே முடிக்கிறாங்க.
ம் நேற்று தினம் நான் தாத்தாவோட சும்மா பம்பெலாம் வந்து செய்திருப்போம். இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆ கதிரையோ கொண்டாடுங்க.
கதிரியே கொண்டாடுது. கதிரி இதுதான் கூப்பிட்றோம் நின்று கிழமை.
ஓ அவன் நிற்பான் அவன். சரி ஓகே பார்த்தீங்கன்னா பொச்சா எங்கே வரீங்க? பொச்சா அவசரப்பட எடுக்க மாட்டேன்டாப்பா, சொன்னா நான் கட் பண்ணியிருப்பேன். வா வினோடா வாங்க வாங்க. தாத்தா தாத்தாக்கு டீ இல்லையாம்மா? ஆள் இப்போ தான் வந்ததா?
ம்
தாத்தா சும்மா வந்து பார்க்கறதுக்கு வந்ததா? எப்படி வினோண்ணா வேலையெல்லாம் முடிஞ்சதோ? கடைசி கட்டத்துக்கு வந்துட்டா இல்லை என்ன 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 தான் முக்காசு கட்டமோ?
செய்தோன்னா நிற்கிறேன்.
ஆளை பிடிச்சிங்கன்னா சும்மா தட்டை மட்டமாக தான் இருக்கும் எல்லாம். அந்த புல்லெல்லாம் சும்மா பயப்படுங்க பார்த்தா. இது நான் ஃபுல்லாக வந்து எல்லாம் வெட்டியாச்சு. நேற்று ஏற்று நான் பார்த்துருப்பீங்க. இதில் என்னென்னா என்ன பேர் இந்த தடைக்கு, இந்த மரத்துக்கு? ஒதியோ உணா. என்ன உணா எல்லாம் வந்து வெட்டியெல்லாம் எறிஞ்சிட்டு நம்ம எண்டையோட. ஏன்னா அடுத்த வேறு என்னமா எண்டை என்ன வேலை முடிஞ்சதோ? வேலையெல்லாம் முடியுது. தாத்தா கண்ணு எப்படி சோமே?
இந்த அந்த பூவை தண்ணி எடுத்து
என்ன மாதிரி கண்ணு என்ன மாதிரி?
கண்ணில் படையாது.
ஆ ஆ கண்ணு கொஞ்சம் மீக்கம் குறைஞ்சிருக்கு போல இருக்கு சாதுபா.
ம்
என்ன அந்த புளி வச்சிருக்கலாமே தாத்தா, புளி.
புளிக்கு எங்கே போடுறோம்? ரெண்டு மணிக்கு புளியை பார்க்குறது, கண்ணை பார்க்குறது.
இல்லை தாத்தா இப்போ இன்றைக்கு கொஞ்சம் புளி கொஞ்சம் வச்சிருக்கலாமன்றேன். இதெல்லாம் இருக்கு வினோண்ணா அந்த இந்த உறாதெல்லாம் மங்களுக்கோ?
சரி வெட்டினாங்க, காணி இப்போ வந்தாங்க.
ம் ம் எடுத்து எடுத்து
கதைக்கு வந்து
ஓ டீயை கொடுங்க அம்மா. பிளேன் டீ ஆற்றினீங்களே, எங்க எனக்கும் கொண்டு வந்தீங்களாம்மா பிளேன் டீ? ஆ ஆ ரைட்டா. வேலை செய்கிற ஆளை கொண்டு தான் வீடியோ எடுக்க போகிறோம்.
கம்பி கட்டாத கம்பி இதுவே கம்பி கட்ட வேணும்.
என்னண்டு
இதுவே தூண் வேணும். அதுக்கு
எதுக்கு? இல்லை நாங்கள் இது காவலை போட்டு அடக்க வடை அடைக்க போகிறோம்.
அடைக்கணும். காவலெல்லாம் ஆடு எல்லாம் மாடு எல்லாம் பண்ணி கொண்டு
பெருசா சாப்பிட அதான்.
நீங்கள்
தாத்தாக்கு அம்மம்மா தொதல் கண்டி வச்சுக்கிறா.
லட்டு லட்டு இது பண்ணுறேன்னு இந்த வண்டியை பண்ணிக்கிறேன்.
மனசு
ஆ
தாத்தா இருங்க இருங்க.
தாத்தாக்கு பாருங்க செம்புக்கு இருக்கு விட்டு தார்.
ஆ
பையோட தாத்தா குறையும்
அவருக்கு மனசு தானே எனக்கு வேணுமா?
என்னண்டு?
மனசு மனசு பண்ணிட்டு
நாளை மனசு தானே வேணுமா? தாத்தா மனசுட்டா சரியா பிடிக்குமா? சரி ஓகே. பார்த்தீங்கன்னா இன்றையோட அப்போ நாளைக்கு என்ன மாதிரியான வேலை? கதையாலும் டேய் நான் அந்த மண்ணெல்லாம் மடக்கி அடைச்சி எடுத்துட்டு நாளைக்கு கதையால் போடலாமா? அப்போ
ம்
கல்யாணம் போடுற பார்க்க தூண் போட்டு அடைக்க
தூரம் காத்துல கூட
கல்யாணுக்குங்கோ இப்போ கல்யாணம் போட ஆள் நம்மளுக்கு சார்ந்து எல்லாம் முடிஞ்சு போகுது.
தென்னை மட்டை போட்டு கட்டி கட்டிடாத.
பச்சை ஓலையா இந்த தென்னை ஓலையாலையும் சும்மா வச்சு கட்டலாம் பேர் ஏன்னா மாமா.
அரிசிவா அரிசிவா
அடுத்த கட்ட மண்ணை வந்து தென்னை மோடையோட காட்ட போறான். தாராளம் இல்லை. சரி ஆளுங்க கொடுங்க.
சரி நீங்க குடிச்சிட்டு புறம் எடுப்பேன்.
ஓகே பார்த்தீங்கன்னா இங்கால உணாவல பாருங்க, ஓலை தடியல் இல்லை மொத்தம் மொத்தம்
பாருங்க இதுல அது எல்லாம் முளைச்சிருந்தது அப்பவே எல்லாம் முளைச்சிருந்தது. நாங்கள் பிச்சினாங்க சின்ன சின்ன எல்லாம் வளர்ந்தது பெருசா வந்து எங்களுக்கு விறகா போச்சு பாருங்க எவ்வளோ விறகு கொண்டு சொல்லி.
சின்ன சின்ன கிடந்து இப்போ வளர்ந்து விறகுக்கு வந்துடும். அது பிரச்சனையே இல்லை, விறகு தானே. ஆமாம் நேற்றுலாம் தெரியல போயில் ஆகிடது அவ்வளோத்துக்கு வந்து முள்ளாக கிடந்தது. என்னம்மா இப்போ வடிவா போய்க்கொள்ளலாம்.
ம்
பாருங்க ரொம்பலாம் வந்து உங்களுக்கு உங்களோட காணியை வந்து காட்டியிருக்கிறோம்.
இப்போ நாங்கள் போகிறோம்.
வேறு என்னத்தை சும்மா அங்கால வேலை செஞ்சோன்னீங்கன்னா ஃபுல்லாக வந்து வேலை செய்யணும். பார்ப்போமா? என்னம்மா வேறு நான் சொல்ல போறீங்களா?
ம்
என்ன என்ன பூ போடுங்கிறீங்களோ?
ஏ இதுக்கு மேலே கரைக்க இல்லாதோ இது எடுக்க இல்லாத குப்பைக்கு என்ன எடுக்க.
எடுக்கலாம். சரியா பார்ப்போம்.
சரி
அன்றைக்கு கொளுத்துனாங்க என்ன குப்பை, அது வந்து எரியாதான் தாத்தா. ஏன் தாத்தா எரியாதான் குப்பை?
அது பச்சையான இருக்காது, கொஞ்சம் காய தான் இருக்கணும்.
இல்லை இது அன்றைக்கு காய்ஞ்சது தானே.
அது காயம் பச்சையான.
பச்சைடாக்கோ இப்போ பாருங்க என்ன மாதிரி எரிக்க போகுதுண்ணா.
வளர்ந்துட்டு நல்லா
ஆமா மண்ணெண்ணே இல்லையோ?
இல்லை அண்டை கூட அப்பா எல்லாம் ஊற்றி ஊற்றி இல்லை குளுத்தின வேண்டுவோம் நாளை வேண்டி போட்டு ஃபுல்லாக கொளுத்து.
நாளைக்கு வந்து பெட்ரோல்லாம் கொஞ்சம் போகணும்.
ம்
ஒரு அரை லிட்டர் பெட்ரோல் வாங்கினா என்ன தாத்தா ஃபுல்லாக வந்து வேலை முடியும் தெரியுமா?
ம் இந்த இதில் என்ன ஓலை எவ்வளோ விடாங்க பார்ப்போம்.
அங்கே தாத்தா கொண்டாரு. தாத்தா தான் அந்த மெத்தட் தெரியும், மெடிக்கிற மெத்தட் என்ன தாத்தா?
நாங்கள் மண்ணெண்ணெயால் இருக்கிறது அவர் சும்மா இருக்கிறார்.
ஆ
அவன் சார் 100 போ
இது எப்படி வச்சா எரிக்கும்?
150.
கிளறி விடணும் குப்பை வந்து எரிக்க வந்து கிளறி விடணும் என்ன தாத்தா? அதான் எரிக்கும்.
நுழம்பு கடிக்காது,
நேற்று பார்த்தீங்கன்னா நுழம்பு திரி வாங்கையில் ஒரு 2000 நுழம்பு ஊற்றி இருக்கு எனக்கு தெரியுமா?
அதான் நல்லது.
எனக்கு 10,000 குடிச்சிருக்கு.
இப்படி வாங்க கொஞ்சம் கிளியராக இருக்கும் போல இருக்கு. எப்படி கொண்டா என்ன மாதிரி எரிய போகணும் வேறமா?
உப்பு போட்டோம் மாமா, பச்சை எரியா.
காரம் தெரியும் வைக்க போகணும். என்ன புது பிடிக்கும் நிற்க மாட்டேங்குது.
இதுக்குள்ள எரிச்சா இதுக்குள்ள எரிப்போம் மொத்தம்.
இது சீரை இல்லையா?
யாரு? ஓய், என்னங்கோ?
அது பொடிச்சா சிரிக்குது.
சசியா.
அது சசியாடி.
சசியா பா, இது நுழம்பு நுழம்பு கொத்துதான் சசியா. ஓகே, பார்த்தீங்கன்னா நாங்கள் ஃபுல்லாக வந்து எல்லாம் கொளுத்தியாச்சு. நான் ஹவுஸ் என்ன கொளுத்தியாச்சுன்னு இல்லை, இது வந்து எரியா அப்படி எரியானா நீங்கள் சாத்தா பிணக்கட்டு பிரியோசனம் இல்லை. நீங்கள் ஓட்டு எவ்வளோதான் ஓட்டினாலும் எரியாது.
அது பச்சை இருக்கு.
ஏன் சொல்லுங்க அவன் தாத்தா பச்சை உங்களை குத்துன குழவியை கண்டுபிடிச்சிட்டீங்களோ?
இதே காணும்.
காணையில் கண்டாச்சாரி என்ன தாத்தா?
கொல்லா விட மாட்டேன், கொல்லா விட மாட்டேன்.
என்னண்டு
என்ன குச்சி குச்சி நோம்பு அடிக்கு
ஐயா?
ஜரம் இல்லை.
ம்,
அது பிடிக்கும் காடியா.
இது பிடிக்கும் வேணுமா?
எரியுது.
இங்கே கொண்டு நம்ம காட்டுவோமா? பனைமரங்கள் நாங்கள் வெட்டி வேணாமா? பனைமரம் வளரட்டும். வளர்ந்த பனங்காய் என்ன வளர்ந்தா என்ன வேணாம் வெட்டுறத விட பனங்காய் வந்து பிஸ்னஸ் செய்யலாம். எங்கட காணியை விட இந்த காணி பெருசு போல இருக்கு. என்ன வேணாண்ணா? சரி, ஓகே. வேற என்ன, சும்மா நார்மலாக வந்து எங்கட காணிக்க வந்து இன்றைய நாள் வந்து வேலை நடந்தது. நாங்கள் சும்மா நார்மலாக வந்து உங்களுக்கு வந்து காட்டினாங்க. வேறு என்னத்தை சொல்கிறது, இப்படியே வந்து வேலை நடந்து கொண்டா இருக்க போகுது. மேலதிக வேலையில் ஏதாச்சும் இருந்துச்சுன்னா நாங்கள் கண்டிப்பான முறையில் உங்களுக்கு அப்டேட் வந்து தருவோம். விரும்பினால் மட்டும், விரும்பினா விரும்பாட்டி என்ன, நாங்கள் வந்து வீடியோ போட்டுக்கொண்டா எப்பவுமே வேணாம். சரி, ஓகே. இதோட வந்து எங்கள் வீடியோ முடிச்சு கொடுக்குறோம். எங்கள் சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வாங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்க பெல் பட்டனை கொடுத்தீங்கன்னா நாங்கள் போகிற வீடியோ உடனுக்குடன் பெறும். இதோட எங்கள் வீடியோ.